Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோன்னு பார்த்தீங்கன்னா மகா சங்கடஹர சதுர்த்தி வழிபடும் முறையை தான் பார்க்க போகிறோம். விநாயக பெருமான் அவதரித்த மாதமான ஆவணி மாதத்தன்று வரக்கூடிய தேய்பிறை சதுர்த்தியை தான் நாம் மகா சங்கடஹர சதுர்த்தி என்று சொல்லுவோம். ஆனால் இந்த வருடம் மகா சங்கடஹர சதுர்த்தி வருகிற இந்த வருடம் ஆகஸ்ட் மாதம் 12ஆம் தேதி, அதுவும் ஆடி மாதத்திலேயே வந்திருக்கிறது. அதுவும் செவ்வாய்க்கிழமையோடு சேர்ந்து வந்திருப்பது இன்னும் சிறப்பு. ஏனென்றால் இது ஆடிச்செவ்வாய், கடைசி ஆடிச்செவ்வாய். மகா சங்கடஹர சதுர்த்தி ஒரு பக்கம், ஆடி செவ்வாய் அம்மன் வழிபாடு ஒரு பக்கம், இப்படி இவர்கள் இருவரின் அருளையும் பெறுவதற்குரிய ஒரு அரிய நாளாகத்தான் நாளைய நாள் இருக்க போகிறது. அப்படிப்பட்ட சிறப்பான நாளில் எந்த முறையில் வழிபாடு செய்ய வேண்டும் என்று தான் பார்க்க போகிறோம். இந்த சதுர்த்தி என்பது விநாயக பெருமானுக்கு உகந்த திதி. இதில் வளர்பிறை சதுர்த்தி, தேய்பிறை சதுர்த்தி என்று இரண்டு திதிகள் வரும். தேய்பிறை சதுர்த்தியை தான் சங்கடஹர சதுர்த்தி என்று சொல்லுவோம். நிலவு எப்படி தேய்ந்து கொண்டே செல்கிறதோ அதே போல நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய சங்கடங்களும் தேய்ந்து கொண்டே செல்லும் என்பதால் தான் தேய்பிறையில் வரக்கூடிய சதுர்த்தியை சங்கடங்களை தீர்க்கும் சதுர்த்தி என்று சொல்லுகிறோம். அப்படிப்பட்ட சங்கடஹர சதுர்த்தி விநாயக பெருமான் தோன்றி ஆவணி மாதத்தில் வரும்போதுதான் அதை மகா சங்கடஹர சதுர்த்தி என்று அழைக்கிறோம். மிகவும் சிறப்பு வாய்ந்த இந்த மகா சங்கடஹர சதுர்த்தி வருடத்திற்கு ஒரு முறை வருகிறது. அந்த நாளில் நாம் தவறாமல் விநாயக பெருமானுக்கு விரதம் இருந்து வழிபாடு செய்தால் அந்த வருடம் முழுவதும் வரக்கூடிய சங்கடஹர சதுர்த்தி விரதத்தை மேற்கொண்டதற்கு சமமாக கருதப்படுகிறது. இப்படி சிறப்பு வாய்ந்த இந்த நாளில் செவ்வாய் பகவானையும் அம்மனையும் விநாயக பெருமானையும் வழிபடும் போது நம் வாழ்வில் பல நன்மைகள் உண்டாகும். அன்றைய தினம் விடியற் காலையிலேயே எழுந்து குளித்து முடித்துவிட்டு வீட்டு பூஜை அறையில் விளக்கேற்றி விநாயக பெருமானை மனதார வழிபாடு செய்து கொள்ளுங்கள். நாளை முழுவதும் ஓம் கம் கணபதியே நமக எனும் மந்திரத்தை கூறிக்கொண்டே இருங்கள். மேலும் தங்களுடன் ஒரு அருகம்புல்லை எப்போதுமே நீங்கள் வைத்துக் கொள்ளுங்கள். மாலை 6 மணிக்கு மேல்தான் சங்கடஹர சதுர்த்தி பூஜை என்பது நடைபெறும். அந்த நேரத்தில் வீட்டு பூஜை அறையில் தண்ணீர் தெளித்து பச்சை கற்பூரத்தை தூவிவிட்டு அதற்கு மேல் ஒரு தட்டை வைத்துக் கொள்ளுங்கள். அந்த தட்டிற்கு மேல் குழியாத நல்ல வெற்றிலையாக ஒரு வெற்றிலையை வைத்து அதற்கு மேல் ஒரு நாணயத்தை வைத்து அதற்கு மேலாக மஞ்சளில் பிள்ளையார் பிடித்து வைத்துக் கொள்ளுங்கள். இந்த பிள்ளையாருக்கு குங்குமத்தை வைத்துவிட்டு அவருக்கு அருகிலேயே ஒரு அருகம்புல்லை வைத்துக் கொள்ளுங்கள். பிறகு இவருக்கு பொறி உருண்டை வைக்க வேண்டும். மேலும் அன்றைய தினம் செவ்வாய் பகவானுக்குரிய கிழமை என்பதால் நீங்கள் அவருக்கு பிடித்த ஏதேனும் ஒரு நெய்வேத்தியத்தையும் சேர்த்து வைக்கலாம். இதோடு அவல் வெல்லம் சேர்த்து வைத்து கொள்ள வேண்டும். பிறகு அருகம்புல், உதிரிப்பூக்கள் போன்றவற்றை எடுத்து வைத்துக்கொண்டு விநாயக பெருமானுக்கு அர்ச்சனை செய்ய வேண்டும். முதலில் ஓம் சௌம் சௌமியாய கணபதியே நமக எனும் மந்திரத்தை 27 முறை கூறி அருகம்புல் அர்ச்சனை செய்ய வேண்டும்.
இந்த மந்திரத்தை நாம் கூறுவதன் மூலம் நமக்கு செல்வ செழிப்பு அதிகரிக்கும். அடுத்ததாக ஓம் கம் கணபதியே நமக எனும் மந்திரத்தை 27 முறை கூறி வழிபட வேண்டும். இதனால் மனம் ஒருநிலைப்படும். அடுத்ததாக கட்டை விரலை மடக்கி கொண்டு கைகளை மூடி தலையில் 5 முறை குட்டி கொள்ள வேண்டும். கன்னத்தில் 5 முறை தப்பு போட வேண்டும். பிறகு ஒரு தேங்காயை எடுத்து உடைத்து அது அந்த தேங்காயில் தீபம் ஏற்றி விநாயக பெருமானுக்கு ஆரத்தி காட்டி வைக்க வேண்டும். அடுத்ததாக அந்த தீபத்தை பார்த்தவாறே ஓம் கணபதியே ஓம் விநாயகனை போற்றி இப்படி உங்களுக்கு தெரிந்த எளிய மந்திரங்களை 108 முறை நீங்கள் சொல்ல வேண்டும். இப்படி சொல்லும் போது உங்களுக்கு என்ன வேண்டுதல் நிறைவேற வேண்டுமோ அதை நினைத்து கொண்டு சொல்லுங்கள். அடுத்ததாக ஆடி செவ்வாயோடு சேர்ந்து வரும் இந்த மகா சங்கடஹர சதுர்த்தி நாளன்று நாம் இப்படி விநாயக பெருமானை வழிபாடு செய்வதன் மூலம் அளவில்லா செல்வங்களும் அளவில்லா நன்மைகளும் வந்து சேரும் என்ற தகவலை சொல்லி இந்த வீடியோவை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.